சென்னையில் இவர்கள் தங்கியிருந்த போது நடந்த ஒரு சம்பவம் இவர்களின் பிரிவுக்கு அச்சாரமாக அமைந்துவிட்டது. வேறொரு நாடக கம்பெனி கிருஷ்ணலீலா என்ற நாடகத்தை நடத்தி வந்தது. அந்த நாடகத்தை பார்க்க விரும்பினார் சுந்தராம்பாள். நாடகத்திற்கு போக வேண்டாம் என்றார் கிட்டப்பா. ஆனால் நாடகம் பார்க்க போனார் சுந்தராம்பாள். அன்று இரவே செங்கோட்டைக்கு புறப்பட்டு போய்விட்டார் கிட்டப்பா. இருவருக்கும் இடையே எழுந்த சில கருத்து மோதல் விஸ்வரூபம் எடுத்தது. இல்லற வாழ்க்கை நிரந்தர சோகமாக உருமாறியது. அந்த நேரத்தில் கிட்டப்பா சுந்தராம்பாள் இல்லறத்தின் அடையாளமாக ஒரு ஆண் குழந்தை சுந்தராம்பாளுக்கு பிறந்திருந்தது. பிறந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே அக்குழந்தை மரணமடைந்தது. குழந்தை இறந்து போன செய்தியை கிட்டப்பாவுக்கு கே பி சுந்தராம்பாள் தெரிவித்தார். கிட்டப்பா மனம் இளகவில்லை. அவர் சுந்தராம்பாளை சந்தித்து ஆறுதல் கூறவில்லை. பிரிவு நீண்டது. இருவரும் தனித்தனியாக நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கிட்டப்பாவின் உடல்நிலை மோசமடைந்ததை கேள்வியுற்ற கே பி சுந்தர